ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் பார்க்க போகிறோம்னா பாவக்காய் வறுவல். அது சின்ன பிள்ளைங்கலேருந்து பெரியவங்க வரையும் இந்த பாவக்காய் வறுவலை கசக்காமல் சுவையாக சாப்பிடலாம். இது எப்படி செய்கிறதுங்கிறதையும் பார்ப்போம். இந்த பாவக்காய் சாப்பிட்றதுனால உடம்புக்கு ரொம்ப நல்லது, எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும். சுகர் பேஷண்ட்டு இதை சாப்பிடலாம். இந்த பாவக்காய் வறுவலை எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் அந்த பாவக்காய் அலசிட்டு அதில் 2 டம்ளர் தண்ணி விட்டு நல்லா கொதிக்க விடணும். கொதித்ததை வடிகட்டி எடுத்துட்டு ஒரு கடாயில் எண்ணெயை ஊற்றி அதில் கடுகு, கருவேப்பிலை, அப்புறம் இந்த தண்ணியை எடுத்து வடிகட்டி அந்த பாவக்காயையும் எடுத்து அதோடு சேர்த்து நல்லா எண்ணெயிலேயே வதக்கணும். கொஞ்சம் தண்ணி இல்லாமல் எடுத்துக்குங்க, இல்லைன்னா மேலே தெறிக்கும். கவனமாக செய்யணும். எண்ணெயிலேயே நல்லா சுருள சுருள வதக்கணும். வதங்கிட்டு இருக்கும் போதே அதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. அடுத்தது தேவையான அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்குங்க. இதெல்லாம் சேர்த்து நல்லா எண்ணெயில் வதக்கணும். வதக்கிட்டு காரத்துக்கு தகுந்த மிளகாய்த்தூள் சேர்த்து அதில் நல்லா வதக்குங்க. எண்ணெயிலேயே நல்லா வதக்கணும். ஆல்ரெடி லைட்டாக வெந்திருக்கும். இதை வந்து நம்ம எண்ணெயிலே நல்லா சுருள சுருள வதக்கினோம்னா சுவையான பாவக்காய் வறுவல் ரெடி ஆயிரும். இது சாம்பாருக்கெல்லாம் ரொம்ப டேஸ்டியாகவும் இதாகவும் இருக்கும். என்னோடய வீட்டு செல்ல பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி தான் செஞ்சு கொடுப்பேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.